ஆதிகால மனிதன்ட நிம்மதியான வாழ்க்கையை இன்றைக்கு வாழ்றோம்.
இன்றைக்கு வாழ்கிறோம்.
இது மீனே போடுங்க.
பைக்கில் போய் நித்திர ஒண்டாளுப்புன்னு சொல்கிறது தப்பு.
அது தப்பு இல்லை. என்ன பின் சீட்ல இருந்தா தப்பு இல்லை, டிரைவர் சீட்லயே நீங்க
ஆ
இந்த மூடி மூடி
இருந்துட்டு.
என் இனிய பொன்னிலாவே பொன்னிலவிலின் கனாவே. யாரோ பின்னாலே
ஆ பின்னாலதான் போனது.
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி
அங்க இளையராஜா. பின்னால் நல்ல
நீங்கள் சார்
தொழிலுக்கு போகிறாக்கள் தங்கி இருக்கிற மாதிரி ஒரு இடம். இந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ போய் எங்கடா மிச்ச வேலையில் செய்ய போகிறோம். ஏனெண்டா எங்களுக்கு இதில் வந்து காற்று ஒதுக்குப்புறமான ஒரு இடம் இருக்குது. நாங்கள் அடுப்பு எரிக்கிறதுல கொஞ்சம் சுகமாக இருக்க நினைக்கிறோம். அடுப்பு போடுறது கொஞ்சம் கல்லுகள் தேடி எடுத்துட்டோம், எல்லா இடம் தெரிஞ்சு. இப்போ பாருங்க, இதில் ஒரு அடுப்பு ஒன்று செட் பண்ணுறோம். பிறகு காணுமோ
இந்த அரைவாசி காண
மற்ற நாங்கள் என்ன இது பெரிய பத்து கொத்து சமையலாக செய்ய போகிறோமா என்ன?
இல்லை சஜவே காணாட்டி ஒரு எடுக்கலாட்டி எந்த சைடில் ஃபெயிலியராக போயிடும்.
இது ஓகே
ஆனால் பிளேட் கொண்டாத சிட்டியான பிள்ளை
பிளேட் கொண்டுறா என்ன?
ஆ நீட்டாக வச்சு சாப்பிடல. அது
நீட்டாக வச்சு சாப்பிட்றது என்ன கிடக்கு நல்லா கேட்கணும்.
ஆ இருக்கிறது தான் சாப்பிட்றது. சோறு நீட்டாக தானே. இந்த வந்துட்டு கல்லில்
அங்கே பானைக்குள்ள மண் போயிடும். உண்மைக்கு அடுப்பு செட் பண்ணுறது பெரிய வேலை போலாங்க.
ஏ இல்லை, அது நாங்கள் நடுக்குன்னு சமைக்கிறாங்க, அவ்வளோ காணும்.
இல்லை ஜெயிச்சு
அது இப்போ எரிக்க வலிக்கிட்டோன்னே அவர் எரிஞ்சு கொண்டே இருப்பார். காற்று பிடிக்க காற்றுக்கு உடைக்க தேவையில்லை, அதுக்குள்ளே எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறம் எரியும்.
எங்கட இந்த பயணத்தில் இலங்கை நேரப்படி எங்களோட நேரம் வந்து ரெண்டரை, விடியப்புறம் ரெண்டரை சனிக்கிழமை. ஆனால் நாங்கள் இங்கே வந்தது வெள்ளிக்கிழமை இரவு ஒம்பது மணிக்கு வெளிக்கிட்டு நாங்கள் இப்போ அடுப்பு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம்.
சமைக்க போறீங்களா?
ஓ இங்கே அரிசி அரிசி
ஆமா இல்லை
அரிசி என்ன, அதுக்கு அரிசி எல்லாம் இருக்கு, அப்படி எல்லாம் எடுத்துட்டு போவோம். அப்படியே சிரிப்பு தான் அவருக்கு எப்போ பார்த்தாலும். இப்போ என்ன நீங்கள் அரிசி கழுவுறீங்களா கை கழுவுறீங்களா?
இந்த வெள்ளை தண்ணி இருந்தால் அது கூழ் மாதிரி வரும்.
அடுப்பு ஒரு மாதிரி மூண்டுட்டு என்ன,
தண்ணி வடிச்சிருக்கு வடிச்சிருக்கு.
ஒரு மாதிரி அடுப்பு மூண்டுட்டுது. ஏகப்பட்ட சொத்துக்களை தான் கொண்டு வந்துக்கிறீங்க. அப்பா
நல்லா க்ளீனாக வந்துட்டு
நட்ட நடி ராத்திரியில் கதகதப்பான சமையல்.
இங்கே அதில் முன்னால் இருக்கிற ஒரு வீடியோ இல்லைங்க, அந்த வீடியோக்கெல்லாம் எடு கிட்டக்கடை கிட்டக்கடை அந்த மாதிரி இருக்கும்.
இது
அந்த நெருப்புக்கு முன்னுக்கு இருக்கிறது.
இங்கே மீனுவை வெட்டுவோமே.
ஓ வெட்டணும்.
ம் சூப்பர்,
பட் அது
சரி வெட்டுங்க.
உண்மைதான் சூப்பர். வேறு லெவலில்
இப்போ டேஸ்டாக தான் இருக்கும் எல்லாம்.
ஓ பசிச்ச வாய்.
அதே தான் உண்மை. முறிஞ்சு வந்துட்டு டேஸ்டாக தான் இருக்கும்.
என்ன நாங்கள் எல்லாம் கொலை பட்டினியில் இருக்கிறோம்.
பசி வந்தால் பத்தும் பறந்து.
தேனு என்ன சொல்லுது?
இஞ்சி வெங்காயம்
இருக்கு அந்த பேக்ல.
உடைக்க வேணும்.
ஓ இங்கே இருக்கா வெங்காயம் வேற உடைச்சிட்டாங்களே.
வெங்காயம் மட்டும் இல்லைண்ணே வந்தால் வாய் ஒரு சாப்.
இங்கே அரிசி இருக்கா? மண் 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 மண்.
இங்கே அந்த மண் படக்கூட உண்டுலேமா ஏற்கனவே சொன்னவர். என்ன சொல்றீங்க?
சோத்துண்ட மூடி இங்கே விழுந்தல டொங் டொங்.
இந்த பேர் எனக்கு வாயில வருது.
சொசைச்சஸா நல்லா இருக்கா? சாப்பிட்றீங்களா?
வேண்டாச்சு உங்களை டோச்சு தாங்க.
அது ஆயில் களம் முடிஞ்சு.
ஓகே,
காய்ச்சலாம் முடிஞ்சு. ஆனால் இப்போ தான் அந்த இது களை கட்டுது.
இது அந்த ஆதிகால மனுஷன் டெக்னாலஜியை பாவிச்சு குச்சியால் சுடுறாரு.
இது அப்போதை காட்டினா மீன் கிரையா போட்டிருக்கலாம்.
ஆதிகால மனிதன் டெக்னாலஜிலாம், ஆதிகால மனிதன் நிம்மதியான வாழ்க்கையை
அது சைனாக்காரன் டெக்னாலஜி.
இன்றைக்கு வாழ்கிறோம்.
இன்றைக்கு வாழ்கிறோம். என்மதி மேலே நின்மதி கீழே நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு.
ஓ என்ன திருப்பி சொல்லுங்க.
என் மதி மேலே நின்மதி கீழே. இன்றைக்கு ஃபுல் மூன் இல்லை
ஓ இன்றைக்கு ஃபுல் மூன். இன்றைக்கு போயானுடி தான் இங்கே வந்தேன் நாங்கள். என்ன
கவிதை கைத்தட்டுங்கள்.
போயாண்டதுக்காண்டியா அல்லது நான் போயா இன்றைக்கு விட்டா நான் வரமாட்டேன்னு சொன்னதாலையா?
வேறு லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணிட்டார். இஞ்சால வெக்கி அடிக்குதுண்டு.
ஆ
அவர் என்னென்னா சொசைச்சர் சுட சுடுற மாதிரி தான் சுடுபட்டுருவேன்னுட்டு அங்கால போயிட்டார்.
அப்படிக்கா நல்லா கிளியராக தெரியுது என்ன?
இங்கே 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 ரெண்டு இப்படி இப்படி இங்கே ரெண்டு இப்படி பிடிச்சி இங்கே வா. இங்கே ரெண்டு இப்படி பிடிச்சிருந்தா அவனை கைக்கு வரா நல்லா கைக்கு ஹீட் பண்ணு.
சரி
இந்த அவனை கூடுறா அவனுக்கு
யார் டேஸ்ட் பண்ணல?
இங்கே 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 தாங்க,
அங்கே டேஸ்ட் பண்ணுங்க.
அவருக்கு கொடுக்குறோம்.
அவனுக்கு சாப்பாடு
சின்ன பீஸ் தாங்க.
இருக்குது. கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
நெருப்பா இருக்கு என்ன?
நல்லா இருக்கு பாருங்க. சொசைஜஸ்
ஆனால் இதே ஏரியா போட்டிருந்தா இந்த காலத்து மாடர்ன் மீன்லாம் வந்து மாட்டிருக்கு.
ம் அது
என்னது?
மாடர்ன் மீன் மாடல் மீன்
இது ஏரியா போட்டால் இந்த காலத்து மாடர்ன் மீன் எல்லாம் வந்து மாட்டி இருக்குமா
நான் ஏதாச்சும் வாட்டமாக பிடிக்கிற மாதிரி லைட் ஏதாச்சும்
வாட்டமா இந்த இது இதில் இந்த அப்படி எடுத்து இதுக்கு போட
இங்கே வெளிச்சத்துக்கு வந்து இருங்க வேண்டாம். நீ அங்கே இருட்டுக்கு இருந்தோண்டு.
இதுல.
வாங்க தூக்கம் தூக்கம்.
ஆனா மண் கவனமா
அதுக்காண்டி தான் இதுல இருந்து.
மண் இங்கே புல்லு இருக்கு பொண்ணு.
அந்த லைட் அங்க தூக்கி வைங்க கொஞ்சம்.
நான் அதில் அடுப்பை மூட்டி இருப்பேன் அதில்.
ஆ போமா விட்ட பொருள் எங்க பொருள்
ஓ ஒரு டீம் வலிக்கிட்டு இருக்கு இப்போதைக்கு.
ஆ
ஒரு டீம் வலிக்கிட்டு இருக்கு. நீங்க தேனுன்னா கண்டிப்பா ரெண்டு பேரும் வலிக்கிட்டு இருப்பீங்க.
இங்கே இங்கே வெங்காயத்தை உரிங்க. என்ன உரிச்சு வைங்க வெங்காயங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வெங்காயத்தை. நாங்கள்
ஓ இப்போ நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, ஏதாச்சும் கதைக்கணும் அதுக்காண்டி.
அப்படி இல்லை, நிஜத்தை தானே சொன்னேன்.
அவங்களுக்கு தெரியும் தானே நாங்க வெங்காயம் முறிக்கிறோம்னு சொல்லி வர காட்டணும்.
இது பேர் வெங்காயம்.
இங்கே நாங்கள் போவோம்.
சிலதுக்கு சிலதுக்கு இது தேவையில்லை பொறுங்க வேறு.
இங்கே வாஸ்து சரியில்லை, நாங்கள் போவோம். கடற்கரையெல்லாம் கொண்டு போய் வெட்ட போகிறோமா? மீனை மட்டும் கொண்டு போனால் சரிதானே? என்ன
ஓ இதுதான் பிடி வர போகிற மீன் தெரிஞ்சால் சின்னதாக கொண்டு வந்துருக்கும்.
என்ன வெட்டிட்டு கொண்டு வரதுக்கு என்ன கொண்டு அங்கே இருக்க எடுக்கணுமா? ஆ
ஓ
யாருக்கும் சொல்லி போட்டு.
இல்லை கணக்கு
தண்ணி ஓச்சிட்டா
இதுண்ட இன்னொரு மடங்கெல்லாம் காணும். அதை விட கூட போட்டா
இந்த வேற பார்க்க விளங்குது. என்ன சொல்லுங்க, ஒரு நாளுமே அரிசி போட்டது இல்லைன்னு விளங்குது. என்ன பண்ணேன் வேற பார்க்க ஒரு நாளும் அரிசி போட்ட மாதிரி தெரியல.
ஆ
ஆனால் கடலை போட்டுருக்கு.
கடலை போட்டிருப்பார் ரொம்ப.
இல்ல, அது பொங்கல் பானைக்கு மட்டும்தான் போட்டிருப்பார் போல. இப்படி சிந்தி சிந்தி போடைக்க மூணு இடத்து சிந்தி.
அப்போ இருக்கா? அப்போ
ஓ அப்போ இருக்குல்ல.
ஓ இருக்கு, அகப்பையும் இருக்கு, கரண்டியும் இருக்கு.
அப்போ
சரி இதை கொண்டு வாங்க, தாங்க.
இதோட தான் கொண்டு வந்தா மண்ணுன்னு ஃப்ளேவர் ஏதாச்சும் வருது ஒன்று பாருங்க.
நாங்கள் போமா,
இஞ்சி அந்த பேக்குக்குள்ள அகப்பை இருக்குடுங்க.
எடுத்து கொடுங்க.
அந்த அந்த பின்னுக்குள்ள பேக், அந்த பேக் இதுக்குள்ளால போகலாம்.
எனக்கு தெரிஞ்ச அந்த பேக்குக்கு மேலே தான் நாங்கள் இருக்கணும்.
இருக்காலையா பார்த்து போங்க.
இது நல்ல இடம்.
இதை நிற்கும் ஜந்துக்கள் இது நிற்குமா இந்த இடங்கள்ல?
எதையும் எதிர்பார்த்து தான் போகணும். நீங்கள் லைட்டை பிடிக்க. ஆ திரும்பவும் சட்டியை விட்டுட்டு வந்துட்டோம்.
இங்கே நாங்கள் கொண்டு வந்துட்டேன்.
ஓகே,
இது கழுவி போட்டு வெட்டுறதா இல்லாட்டி தண்ணி கொஞ்சம் எடுத்து தாரதா உங்களுக்கு?
வெட்டி போட்டு கழுவி.
இதுல இது மண் இருக்குல்ல,
ஆ பரவாயில்ல, அது திருப்பி கழுவலாம்.
தண்ணி ஊற்றிடும்.
இதுல மண் இருக்காது, இறைச்சியில படாதா?
இல்லை இதில் மண் அது படு வேணும்.
இங்கே இங்கே வேணாம். இல்லை இல்லை, இது இதுக்குள்ள இதுக்குள்ள வைங்க.
ஆ
இதை கழுவி விடுவோம் கீழ் கல்ல.
இல்லை கல்லில் வச்சு வெட்டுற இல்லை.
அதானோ அவருக்கு அப்படிங்க. அப்ப
வரும்.
இது ஃபுல்லாக கழுவி போட்டு செய்ய போகிறீங்களா?
ஓ இது அதை எடுத்துட்டாரு அவருக்கு.
ஓகே.
அவருக்கு எடுக்கிறீங்களா?
ம்
சும்மா ஒரு ஒரு சட்டி தண்ணி.
இதுக்கு போட்டால் இந்த மண்ணோட வந்துடும் போல இருக்கு. இங்கே வேறு கூட மண்
நோ அங்கே கொஞ்சம் தள்ளியா எடுக்கணும். ட்ரௌசரை கொஞ்சம் உயர்த்தி விடணும். நான் எடுக்கவா?
நாள் தண்ணி வரும். எனக்கு அது சரி வராது, நான் பிடிக்கும் பட்டா இந்த எனக்கு இந்த முழுக்க.
இது எப்படிங்க? விஞ்சால வந்து நல்ல தெளிவா இருக்கு உண்மையா. ஓ அப்பா இப்போ என்னதுக்காண்டி இதை எடுக்கிறேன் தெரியுமா? இப்போ இதை எடுக்கிறது வந்து அந்த கல் கழுவணும். ஏன்னா கல்லில் மண்ணா இருக்கு ஒரே. அப்புறம் அது எங்கிட்ட அந்த மீனில் ஒட்டிட்டுன்னு சொன்னா கஷ்டம் தானே.
இல்லை அதை ஈஸியாக கழுவிடலாம். உண்மையை தான் சொல்கிறேன்.
அப்படியா?
ஓ ஓ
உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு தானே ஐயா? இங்கே பாருங்க, இதில் இருக்க மண் எடுத்துட்டோம்னு சொன்னால் ஓரளவுக்கு அது ரிக்கவரி. இதில் வைக்கட்டுவா?
இங்கே வரைக்கும். ஆ அதில் வைங்க.
எடுத்தியா?
ஓ இந்த இதெல்லாம் குத்துறது.
ஓகே.
இது இது இது
ஆ பெருசாக கிடையாது ஜாமான்.
இதுக்கு செதில் வராதா இந்த மீனுக்கு?
சரி சரி. ஆளை விட முள்ளு தான் பெருசு பார்த்தீங்களா?
அப்படியே போட்டுருவோம். ஆ
இப்படிதான் சில ஆட்களும்
இது ரெண்டும் சேம் டைப் ஆக்கள் தானா?
ஒரே ஃபேமிலி.
கேட்ஃபிஷ்ன்ற இனத்துக்குள்ள இது வருது.
கெட் பீஸா?
என்ன மீசை இருக்கு அப்படி.
இந்த இதுதான் கடும் ஆபத்தானால.
ஓ, அவரை கட் பண்ணி எடுங்களேன் ஃபஸ்ட்டு.
இந்த
ஆனால் அது இதில் போடுறீங்க, கால் வலி குத்தாத பிறகு.
சி இந்த இதில் இந்த இருக்கிற இந்த முள் இது உங்களுக்கு செட்டை மாதிரி தெரியுது.
ஓ ஓ
இதுக்குள்ள வெள்ளையா முள் இருக்கு.
இருக்கு, தெரியும் தெரியும். ஓ தெரியும்.
அது குத்தினா சரி.
மேலேயும் இருக்கும் அப்படி.
ஓ, இந்த இதில் ஒன்று ரெண்டு சைடும்
ஓ ஓ மூணு இருக்கு மொத்தம்.
கடும் பயம் இருக்கு போல.
நோ, அந்த பெரிய முள்ளு தொண்டை கருகிட்டு இருந்தா
சிட்டே
கரையில கழுவுற மண் வராதா?
இவரான் உள்ளதுக்கு டேஸ்ட் ஆனால் தலைப்பகுதி
எவர்?
ம்
ஆ, அப்போ அதான் உங்களுக்கு பீஸ்.
அது இல்லை, நான் சொல்லலை, நீங்கள் யாராவது சாப்பிடுங்க.
இது அதான் முக்கியமானது.
பட் அதான் கடும் டேஸ்ட். அது பெருசு பெருசுன்ற தலை ஆட்கள் விரும்பி சாப்பிட்றது. சரி, இனி கழுவினா சரி.
அங்கே கொண்டே கழுவோமா?
ஓ, நல்ல தண்ணியில் கழுவும்.
ஓகே, ஆமாம். இந்த இந்த இதுக்கு பாருங்களேன், எவ்வளோ காட்டுது அந்த ஸ்கை எல்லாமே. என்ன இப்போ அங்கே சோறு சரி வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி,
எங்களோட அவசரத்துக்கு சரி வராது அப்படியா?
இதில் நேரம் இருக்கு.
நேரம் இருக்கு. ஆறு மணி ஆமா வீட்டை போவ. எங்க எங்கட உங்கோ மற்ற டீம் லைட் எல்லாம் வச்சு என்ன செய்யணும்
நீங்கள் சொசைஜஸை மறந்துட்டீங்க, சொசைஜஸை மறந்துட்டீங்க.
மறந்துட்டோம். சரி, நான் அங்கே போயிட்டு வந்திருக்கேன். மிஞ்ச என்ன மாதிரி செயல்முறைகள் போய் கொண்டிருக்கு. சொசைட்டிஸ் என்ற சாமம் முடிந்து விட்டதா ஃபுல்லா முற்று முழுதாக? என்ன எல்லாம் சேர்த்து வச்சு தின்ன போறீங்களா?
கழுவிட்டு தாங்க தேங்காய் பாலை.
என்ன மாதிரி வெங்காயம் என்ன மாதிரி முடிஞ்சுதா?
கழுவ கொடுத்துருக்கு.
ஆ, கொஞ்சம் கழுவிட்டு வெட்டணும்.
லாண்ட்ரி கொடுத்துருக்கு வா. இப்போ எல்லாம் கழுவி முடிய.
லோன்ரி கொடுத்துருக்கான் வெங்காயத்தை.
இன்னொரு டூ மினிட்ஸ் இல்லை ம்
உப்பு போடுவீங்களா? போடுவோமா?
ஆ
இங்கே இதுக்குள்ள செருப்புலேருந்து மண் அடிச்சு போவோம் திருப்பியா? செருப்பில் செருப்பை கழட்டிட்டு ட்ராவல் பண்ணீங்கன்னா நல்லா பண்ணிக்கிறேன் கொஞ்சம்.
ஆ ஓகே. ஆ,
சட்டி ஒன்று.
சும்மா தானே இருக்கு. அவர் குத்தி போட்டு குத்த போகிறேன் கத்த.
உப்பு தேவையான அளவு அப்படி கொஞ்சம்
இவ்வளோ காணும் என்ன?
என்னடா
கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி கூடி போச்சு. ஆ ஆ உலங்கானம் சரி காணும்.
இல்லை இல்லை, இப்போ மேன் வேலைப்பாடு இருக்கு, இந்த முடியுது.
அது இது மீனே போடுங்க.
மீனுக்கு உப்பு போடட்டுமா கொஞ்சம் இன்னும்?
துணி இருக்கா? துணி ஆ சரி, துணி இருக்கா?
இல்லை காணும். ஆ ஆ இல்லை,
வடிப்போம் தண்ணி வடிப்போம்.
தண்ணி வடிக்கிறதுக்கா?
ஓ
இப்போ கறி லேட் ஆச்சுன்னா வெறுஞ்சோ தள்ளி சாப்பிட்ருவோம் பார்த்து.
சுடு கொஞ்சம் வடிச்சே ஆகணுமா?
ஓ வடிக்கணும்.
ஓ, யார்கிட்டையும் கலட்டி கொடுக்க முடியும்.
அந்த அந்த வாழையில எடுங்க. அந்த வாழை இல்லையா அது?
ஓ,
இதே
ஆட்ட படம்டா அந்த கூடுதல் அந்த இருட்டுக்கு ஏன் முடிக்கிறோம் படம்.
மிஷ்கின்.
ஆ
மணிரத்னம்.
மிஷ்கின்.
மிஸ்கினா அதே மாதிரி தான் இது இது நடக்குதோட ஃபுல்லாக இருட்டுக்கா.
ஆனால் இங்கே எங்களோட அடுப்பெரியான்னு வச்சோம், அது சும்மா என்ன வண்ணன்.
அடுத்து இவரும் செய்யணும் லோகேஷும் இருட்டு தான்.
ஓ
அடி எறிஞ்சது சின்ன.
இந்த கரண்டிக்கு வச்சு படுத்து இப்படி கத்தியில் குத்தி போட பிடிக்கும்.
அப்போ வண்ணன் மாமா வந்ததும் பிரயோசனப்பட்டுட்டார்.
ஓ
புளி இருக்கா? புளி புளி அதை கொடுங்க.
ஓ இருக்கு.
நீங்கள் சார்
இந்த அதை விட நல்லா இருக்கு.
இங்கே நீங்கள் தந்ததான் தேங்காய் பால் புளியலாமா?
ம்
கறி கொஞ்சம் உப்பு போடும்.
நல்லா இருக்கும்.
இல்லை காண நினைக்கிறேன் பவுடர்.
சாப்பிட போடுவோமா?
நான் போடேக்க பார்க்கல போல இருக்கு.
இல்லை ஈரமாக கிடக்குங்க.
இல்லை அது இதானே சரி, ஆற சரி,
ஆ
அப்படியே விட இறங்கும்
உய உய சரி.
அப்படியே விட்டீங்கன்னா சரி நினைக்கிறேன்.
கொஞ்சம் குழஞ்சிருந்தா தான் சாப்பிடலாம்.
தம்பி. அதில் வைங்க. இவ்வளோ காணும் தானே என்ன?
ஆமாம், கூடி போச்சு. கொஞ்சம் குறையுங்க.
ஆனால் இதுக்கு புளி நல்லா இருக்கு.
ஓ என்ன கொஞ்சமாக தாண்டே குழம்பு பெருக்க போகிறோம், புளியை விட்டு விடுங்க.
நெட்டு பாருங்க. இங்கே இது இது ரெண்டா அப்புறம் என்ன சொல்கிற, பால் புளிஞ்சா பிறகு அதுக்குள்ள வச்சு கரைச்சி விடுறது
இல்லை, இது புளிஞ்சு விட்டு அடுத்த விட்டா அப்புறம் பால் புளிஞ்சு கறி.
கரைஞ்சிரும் புளியும்.
அப்படி செய்றீங்களா? இரண்டாலுமா?
ஓ அப்படியே விட்டு விடுங்க.
ஓகே
அம்மா அப்போ பின்ன எங்க நான் ஊற்றுறது
பால் விடல.
சரி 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 சரி.
ஆ
இப்போதான் புளியிலே அவன்
தூளா இல்லாட்டி தூளா?
தூள் தூள் சரியா சோறுண்டு
அது ஓகே.
ரெண்டு மூணு ஸ்டைல் இருக்குது. இது ஒரு ஸ்டைல்.
ஓ
புளியையும் உப்பையும் போட்டுட்டு அதுக்கு முதல் இது பண்ணுறது, ஓ பாலை விட்டு இருக்கிறது.
அவைய விட்டுட்டு பாலை விட்டு இருக்கிறது.
சில பேர் பிறகு பாலுக்குள்ளே என்ன புளியை பிழிஞ்சிட்டு அதையும் திருப்பி போடணும்.
ஆ ஓ
அப்படியும் ஒரு ஸ்டைல் இருக்குது.
ஆ சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க? ஏன் மூ
இது ஓகே. இதில் மூடி ஏன் அவிக்கிறது? குயிக்காக சொல்கிறேன்.
அதே தெ ஆ
மூடினா இப்போ நார்மலாக ஹண்ட்ரட் டிகிரியில் கொதிக்குதுன்னு சொன்னால் மூடினா ஹண்ட்ரடுக்கு விட கூட வரும் வரையும் அது கொதினில் கூடும்.
ஆ
அப்போ ஹண்ட்ரடுக்கு மேலே வருதுன்னு வைங்களேன், ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஹண்ட்ரட் and தேர்ட்டின்னு சொன்னால் டக்குன்னு அவிஞ்சிடும். அதுக்காக தான் மூடி அவிக்கிறது.
டப்பண்டு அவியணும், அதான் ப்ரெஷர் கூட்டுறது.
இல்லாட்டி அது ஆவியாகி கொண்டிருக்கும். அதுக்கு மட்டும் அந்த என்ன வெப்பத்தை செலவழிக்கும்.
ஓ ஆவியார தடைப்படும்.
இல்லாட்டி மூடினா ஆவியார் தடுப்புன்னா டெம்பரேச்சர் கூடும், ப்ரெஷர் கூட, டெம்பரேச்சர் கூடும்,
ஓ டெம்பரேச்சர் ஓ ஓ
ஓ
டெம்பரேச்சர் மேலே ஏறிக்கொண்டே இருக்கும். அப்போ ஈஸியாக அவிஞ்சிரும்.
ஓ ஓ
ஓகே ஓகே. நீங்கள் இப்படி சொல்ல வாரீங்க. நான் நினச்சேன் நான் மூடியை அவிக்கிறேன்னா மூடியை அவிச்சு போட்டு கிருமி தட்டுக்காடு மூடியை அவிச்சு போட்டு
வெங்காயம் மட்டும் நானே அவையில.
ஒன்றும் படையில தானே என்ன
போடுங்க போடுங்க. ஓ போட்டுங்க.
அப்படின்னு சொல்லலாம். இல்லை
இது
என்னண்ணா மிளகாய் முழுசாக போடுறீங்க?
முழுசா போட்டாலும் அவிஞ்ச சரி தானே.
அவிஞ்சு மாவி உலகம் காணும் வெங்காயம்.
போடுங்க போடுங்க, மிச்சத்தை
இல்லை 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 ஆகலம் கூடினா ஒரு மாதிரி.
ஃபுல்லாக போட்டுடுங்க போட்டுடுங்க.
அது டேஸ்டாக இருக்கணும்.
குழம்பு கூட வரணும், அதான் பிரச்சனை.
ஓ இது என்ன நிறைய பால் ஒரு ஃபுல் தேங்காய் விடுங்கண்ணா.
ம் இல்லாட்டி கடினம் கொஞ்சம் பார்த்ததா.
ஓ இது ஆனால் கணக்கு ஒரு ஃபுல் தாங்க, இது வளத்துக்கு கணக்கு இது. அந்த ஒரு தட்டு தாங்க, இது புளிஞ்சதை வைக்க. ஆ இந்த மூடி மூடி இது அந்த மூடி அந்த மூடி இருக்கு.
இது முடியல வைங்க, முடியல வைங்க. இது தேல் வடியில் பால் வடி இந்த இடத்துல
இல்லை ஆடி இதானே தானே விடணும்.
Okay okay right.
காணுமா உடம்பு?
நிறைய வரும்.
ஓகே.
ஆ நித்திரையால் எழும்பிட்டு
அது நாலு மணி ஆன காணுமா என்ன?
ஆ ஆ
காணுங்க.
இல்லை இது புல்லா போடுங்க.
இல்லை மிளகாய் நிறைய போட்டிருக்கு, சாப்பிடலாம்.
இல்லை இது புல்லா போடுங்க, இது புல்லா போடுங்க, காணுமா? அது கணக்காக வரும்.
இங்கே ஐயோ ஐயோ ஃபுல்லாக
இது சின்ன பேக்கெட், இது
வயிறு எரியும் கூட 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 அது கலந்துடும்.
ஃபுல்லாக கூட கூட ஃபுல்லாக.
ரொம்ப நேரமாக பிடிச்சிக்கிட்டு கருகாதா?
நெருப்பே வரையில கருகிறதுக்கு இங்கே
கறினாலுமே என்ன கொட்டா போகிறோம்
இப்போ இருக்க ஸ்கூலில் கொட்டை கிட்ட அந்த கதையே கிடையாது இல்லை.
அந்த கதை கிட்ட.
தணலுக்கே தண்ணி ஊற்றி பிடி சாப்பிடுவோம்.
தணலுக்கு
இது புதுசா வந்ததா அதுவா வந்ததா இல்லாட்டி அதுவா வந்ததா இல்லை முதல்ல
இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை.
அடிச்சுட்டு உள்ள சரி இருக்கு பிளக்இன் பண்ணது.
இவர் வந்து ஏற்கனவே எல்லாம் அங்கே வச்சு பாடமாக்குறது.
ஓ ஸ்கிரிப்ட் எழுதி கொண்டு வந்து நான் ஃபோனில் அதெல்லாம் படித்து படித்து சொல்லி கொண்டிருக்கு.
ஆனால் அது எந்த ஸ்பாட்டில் அது எந்த ஸ்பாட்டில் அவுட் விடுறேன்னு தெரியாது. இப்போ வந்து இங்கே அவுட் விட்டுட்டு இருக்கார். ஆனால் இப்போ ரைமிங்கில் அடிச்சு விட்றாரு என்ன?
ஓ டைமிங்கில் ரைமிங் வருது.
ஆ அதான்
இதை சொல்லி விட இப்போ நான் இப்போ டைமிங்கே இல்லாமல் அதுக்கு பிறகு ஓவர் ஆடு.
உண்மையே தூள் காணா ஐயா உங்களுக்கு அந்த
அது கறியை பார்க்க பால் தன்மை தெரிகிற மாதிரி இருக்கு.
இங்கே ஒருக்கா நாக்கில் தொட்டு வச்சு பாருங்க, தூள் காணாத.
அது நீ இதாண்டி இதாண்டி வத்த
எத்தனை
ஆ நாக்கில்
வடிவா.
கறி உண்மையில நான் ஒரு குழந்தைக்கு சாரி
இல்லை பரவாயில்ல.
நாக்கில் இது இதை எடுத்து வச்சு பாருங்க.
இது வரைக்கும் எத்தனை கறி காய்ச்சிருக்கீங்க? ஆனால் கண் கரண்டியை கொண்டாங்க
எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு கேளுங்க.
எக்ஸ்பிரஷன் கொடுக்கணுமா?
ஆ வேறு லெவல்.
இதுதான் ஒரு முக்கியமான பாட்டு.
வத்த சரியா இருக்கும்.
இல்லை நீங்கள் போட்டது ஜஸ்ட் நோ,
ஆனால் உங்களோட தூள் உரப்பு இல்லை என்ன?
இதில்
அது ஜஸ்ட் ஐம்பது கிராம் நீங்கள் போட்டது. அதில்
இல்லை இல்லை அப்படி இல்லை, நாங்கள் வீட்டு தூள் வேறு, இதுண்ட இது வேறு.
ஆ அவனா தூள் போடணும் போடணும்.
அடுத்து கொட்டுங்க சார். நான் இப்போ சொத்து ஒத்து கொண்டுட்டார்
கொட்டெல்லாம். அண்ணா இருக்கா டேஸ்ட் பண்ணி பாருங்க.
தூள் வேணாம். அதான்
காணாது பார்க்க.
வீட்டு தூளுண்டப்பா இவ்வளவு கொட்டினா நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, போட தான் வேணுமா?
தூள் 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 எடுத்துடணும்.
கண்டிப்பாக போடணும். இது தூள் அறியணும்.
தூள் தூள் எடுங்க எடுங்க எடுங்க. எங்கே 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 தூளுங்க தூளுங்க
உப்பும் போடணும்.
ஓகே ஃபுல்லாவோ
தூள் ஆ தெரிஞ்சாலும் அதுக்கான இதுதானே.
தூளங்க
என்ன சோத்துக்கு தின்றேன்னு எடுத்து தனியாக தின்ற மாதிரி இருக்கு.
அது இதில் டேஸ்ட் பண்ணி பார்த்து
நான் அப்போ சொன்னேன் தமிழ்.
ஆனால் ரொம்ப நேரம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க போல.
இங்கே வீட்டு தூள் சாப்பிட்டு பாருங்க. இப்போ நீங்கள் இந்த கடை தூள் இது என்ன சொல்லுங்க, வீட்டு தூள் அவ்வளோ போட்டிங்கன்னா உங்களால் சாப்பிட இல்லாமல் வரும், அவ்வளோ உரைப்பு. இது சும்மா
புல்லா போட்டுங்க அதை புல்லா அந்த அதில் ஒன்றும் இல்லாமல்.
கழுவி ஊற்றுங்க.
இதுக்கு ஒரு புறா சும்மா இருக்கு.
தண்ணி இடம் தானே மேனம்மா.
கல் ம் அதுதான் டேஸ்ட்டும் வித்தியாசம்.
கொஞ்சம்
ம் ஒரு கொப்பரை அடி இனி அதை குறுக்க போடுங்க.
சொசேஜஸ்.
உன்னோட நீ போய் வருவ
சரி
சரி அது ஆ அப்படி எல்லாம் ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம்.
ஏதோ பிஞ்சு
பாட்டு பாடுங்க. ஏழு
ஹர ஹர மகாதேவா.
சுந்தரி அங்க இளையராஜா
கண்ணா
குழம்பு குழம்பு மாதிரி கொதிக்குது மன்னன்.
அது சூப்பரா வந்துருக்கு. இப்பதான் அந்த ஒரு கலர் ஒன்று வந்துருக்கு.
கோழி குழம்பு கலர்ல
குழம்புல மட்டும் கலர் வந்திருக்கு, ஆங்களோட முகத்துலயும் வந்திருக்கு. இப்ப
கலர்ல கலையே வந்துருக்கு.
கலையே வந்துட்டு
என்ன மீன் ஓடுது அதுக்கு?
ம் துடிக்குது
குளிராகு.
வெளி காய போகுது வெளியில ஆவண்டி கொண்டுண்டா சரி.
வண்ணன் அடி வந்தார்.
அடி
இல்ல
ஆ அடிச்சு கிளருக்கு நீங்க அடிச்சது.
கத்தி ஒன்று
நிலாக்காய் நேரம் நேரம்
இங்க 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 இளையராஜா இது பாட வழி
இங்க ஏதாவது நிலவு பாட்டு,
நல்ல நேரம்.
நிலவு பாட்டு நிலவு பாட்டு நிலவு பாட்டு எடுத்து விட
நிலவ பாட்டு படிக்கிறதுக்கு என்ன காரணம் வந்து பாருங்க எல்லாரும். இந்த நிலவு மேல இருக்கப்ப பார்த்து பார்த்து படிச்சிட்டு
ஒரு
இளைய நிலா
இருக்கீங்க.
மூங்கில் காற்று அது
பழைய
இளைய
சாரி
தெரியாம பண்ணிட்டேன்.
நிலா
போலா போகும் மேகம் கனா காணுமே.
நேரம் கனா காணுதே. நிலா பாட்டு தானே இது? தெய்வ தெய்வ திருமகன்ல இருந்து ஏதாச்சும் பாட்டு பாடுங்க.
நிலா
நிலா
நிலவே என்னிடம், அது கடும் ஃபேமஸான பாட்டு, பழைய பாட்டு.
என்னடி கோவம் அப்படியே?
நெருங்காதே
ஆ நீங்க அங்க ஓட்டிங்க.
என் இனிய பொன் நிலாவே, பொன் நிலவிலின் கனாவே,
இனிய பொன் நிலாவே ஓ என்ன வண்ணமோ
இது என்ன வண்ணமோ மனசில
மனசுல
திங்கள் வந்து
திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினைப்புல
வானந்தான் என்னுடைய
வானந்தான் உன்னுடைய இஷ்டம் என்றால் மேகத்துக்கில்லை ஒரு நஷ்டம், மறந்து போயன் மனமே.
மறந்து
நெருப்பு
பசி என்ற தீயில் மனம் செத்து போகுதே, மனிதநேயம் எங்கே அது சாம்பல் ஆகுதே.
இந்த ஒரு சட்டி ஏத்தினவே முடிச்சு
ஆ திருறாம அதை.
கட்டும் திறமா இருக்க.
தூள் தெரியுது கொஞ்சம்,
மூடி விட்டா
தண்ணி விழுவா.
தூள் தெரியுதல்ல, தூள் கொஞ்சம் அவியணும் போல
இல்ல
தூள் வைக்க அடங்க இல்லை போல.
இருக்கேன்னு.
இல்ல அப்படி விட்டீங்கன்னா இனி இது அதுக்கு காரி காணாம வந்துரும் உங்களுக்கு.
நீ கரைகானா வருவான் இல்லை, சோறு தாராளமாக காணும் போல இருக்கேன்னு.
காரி காணாம
நாலு பேக்கெட் உப்பு பேக்கெட்டு கிடக்கு.
அது தூள் பேக்கெட்டா?
ஆ தூளா
கைரி நந்தினி
ஒன்று இம்பாசிபிள்னு யோசிச்சது.
பாருண்ணா.
ஓ
அப்போ ஒரு ஆளுக்கு தேவையான மீன்
ஓ
சமைஞ்சிருக்கு,
எஸ்,
சமைஞ்சிருக்கு.
கறி டேஸ்ட்டாக வந்திருக்கு.
ஓகே.
இனஃப் நெருப்பு, இனஃப் ஃபன், எல்லாம் இனஃபாக வந்திருக்கு.
குழம்பு நல்லா இருக்கா?
காணும் எனக்கு.
அப்புறம் இப்போ புளி எல்லாம் இருக்கா?
இதுக்கே போடுங்க.
ம் சூப்பர்.
அப்படியே அந்த அகப்பையை கழுவிட்டு வாடா.
இதுக்கே போடுங்க.
எல்லாம் கணக்கு
அங்கே மாதிரி இங்கே மாதிரி வைக்கலாம் கிடக்கு.
ஏன் சோத்துக்கு இதுக்கே சாப்பிட போகிறேன்?
குழம்பு வேற லெவலில் இருக்கு.
இந்த மீன் இல்லாட்டியும் குழம்பு மல்லி ஊற்றாதுக்கு.
ஆமாடா, குழம்பு நல்லா இருக்கு.
மணியாக இருக்கு.
குழம்பு இல்லாட்டி சாப்பாடுறாங்க.
யாரோ பின்னாலே இப்போ
ஆ பின்னால தான் போனது.
என்ன கறி கறி போடுங்க.
என்ன
குழம்பு வரல, புளி குழம்பு மாதிரி இருக்கு.
புளிக்குழம்பு தான், புளி நிறைய போச்சு.
ஒரு சின்ன துண்டை போட்டுருங்க அதில்.
எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம்?
நேரம் சரியாக நான்கு மணி. அப்படியா?
ஓகே,
குழம்பு
இங்கே பாருங்க,
குழம்பு இதை பிடிங்க, லைட்டாக பிடிங்கப்பா.
என்ன விடுங்க.
இதுதான் நாங்கள் இன்றைக்கு
என்ன அடுத்த விடுங்க.
ஆ குழம்பு
எல்லாத்தையும் நீங்கள் விடுங்க. சோறு கூடாக்கும்.
ஆக்கின சாப்பாடு.
சோத்தையும் விடுங்க.
ஆ வண்ணன் சாருக்கு சோறு
என்ன
இல்லை இல்லை எடுக்கிறேன்.
சரி என்ன அடுத்த ஆட்டம் பிரியாணியா?
போங்க.
எடுங்க எடு.
நானு கிருஷ்ணன் அடுத்த ஆட்டம் பிரியாணியா?
ஓ ஓ என்ன செய்வோம்.
ம் பிடிக்கணும்னா இந்த கோழி பண்ணையிலேருந்து ப்ராய்லர் கோழியை பிடிச்சிட்டு வருவோம். தூண்டில் போட்டேன்னாலும் பரவாயில்ல.
ஆனால் நல்லா இருக்குது. அடுத்தது எல்லாத்தையும் விட அந்த சுட சுட சாப்பிட்றதே ஒரு இதுதானே.
ஆ
குளிருக்கு
ஆ எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம்? டைமை பார்த்து சொல்லுங்க முதல்.
யார் மண்டை சாப்பிட்றது?
எத்தனை மணி?
மூண்டை முக்கால்.
மண்டை தான் கடும் பீஸ்.
மூண்டை முக்கால் சாப்பிட்றோமா? விடிய போகிறோமா என்ன?
ம்
சரவண் எதிர்பார்த்துனீங்களா?
ம் ஓ டின்னர் சாப்பிடுவோம்னு எதிர்பார்த்தாங்க.
இல்லை இல்லை, இன்றைக்கு மண்ணெண்ணா இல்லை இல்லை இன்றைக்கு மண்ணெண்ணா மீன் தருவாருன்னு எதிர்பார்த்துனீங்களா?
நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம்னு எதிர்பார்க்கல. ம்
மண்ணெண்ணாண்டே மீன் தருவாருன்னு எதிர்பார்த்தீங்களா?
அவன் சொன்ன
இல்லை தானே முதல் ஆரம்பத்தில் பிகினிங்கில்.
அவன் சொன்னது கேட்டது. ஆ டின்னர் சாப்பிட வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்.
ஆ ஆ என்ன டின்னர்வா?
பிளான் பிளான் பிளானே பிரேக்ஃபாஸ்ட் தானே.
அதுதானே.
கொஞ்சம் போட்டுருங்க.
ம் ஆ
எடுத்து
சும்மா போட்டு கொஞ்சம் போட்டுருங்க.
நீங்கள் கொஞ்சம் போட்டு விட்டீங்கன்னா காணும் மறுநாள்.
ஓ
தட்டி பறிச்சிட்ட துரோகி.
காணும்.
ம் ஆமாடா, நீ சாப்பிடு, நான் போடுறேன்னா.
நீங்கள் எல்லாத்தையும் விடுங்க. இதுக்கு எதுக்கு எல்லாத்தையும் விடுங்க. சோறு எல்லாம் விடுங்க.
சோறு கொஞ்சம் போடுவோம். தாடியர் ஒருவர் எழுதி கொண்டு போனவர்ல என்னென்ன தேவைன்னு சொல்லி கடைசியாக தாடியர் மூடிகளை வச்சு சாப்பிட வேண்டியதாக போச்சு.
ஆ அது என்ன செய்யறது? பாத்திரம் வந்து வேறு டிபார்ட்மெண்ட்டு கொடுத்தது, அவர் மிச்சப்படுத்திட்டார்.
பாத்திரம் என்ன
பாத்திரம் இந்த எதிரில் இருக்கிறவர்கிட்ட கொடுத்துனாங்க எல்லா செக்ஷனாக.
ஆடப்பா இப்படி உண்மைக்கு புறம்பானதை பேப்பரில் எழுதி கொண்டு பிளேட் நீங்கள்
இந்த இவர்கிட்ட கொடுத்துனாங்க. ஐயோ
ஞாபகம் இருக்கா? நான் மறந்துட்டேன்னு சொன்னது அதாவது ஞாபகம் இருக்கா?
அப்படியா? ஆ அந்த பேப்பர் பிளேட்டா
ஏதோ ஒன்று சாப்பிட்றதுக்குரியதை நீங்கள் கொண்டு வரணும். சமைக்கிற பாத்திரம்னா
வேணும். ஓய் ஈரமெல்லாம் பிடிச்சிட்டு ரெக்கார்டிங்கை ஸ்டாப் பண்ணுங்க.
கேமராமேன்ட்ட கொடுத்தாச்சு.
ஒரு கிளறும் ஒரு
மயரி
சின்ன கெடுத்தல இல்லாட்டி மசரி
கெடுத்தல், சின்ன கெடுத்தல்.
நாங்கள் நினச்சிட்டு வந்தது வேறு லெவல். என்ன அவர் அந்த வேலை ஒரு நாள் செய்வோம்.
பெரிய கெடுத்தல அவர் சுனில் குமார் மாதிரி.
ஆனால் இல்லை, கடவுள் உங்களுக்கு தேவையானது தான் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அது ஒரு அளவு இல்லை, இது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குல்ல. இதில்
எதுவும் அளவாக இருந்தால் தான், கூட இருந்தாலும் பிரச்சனை.
உண்டு முடிந்தவை எலும்புகள் காண்பிக்கப்படுகின்றன.
ம் கோழி பண்ணையில் போய் கோழி ஆட்டையை போட்டு வந்தோம்.
நான் அப்படியே ஹெல்ப்.
ஓ
அண்ணா எப்படி இருக்குண்ணே?
நல்லா இருக்கு.
சும்மா சொல்கிறீங்களா இல்லை உண்மையா?
வேறு
மனசார
மாமி வச்ச மாதிரி கிடாக்கு.
ஆட்டு
ஆ வேட்டு மாமி
அதான் பிரச்சனை.
சொல்லவே இல்லை. அது
பொதுப்படை இது.
இங்க என்னன்னு சொன்னால் உண்மையில இது சாத்தியம் இல்லை என்று சொல்லி இல்லை, அடுப்பு இல்லை, எரிக்கிறதுக்கு இடம் இல்லை என்று சொல்ல யான் பறஞ்சு நீங்கள் வாங்கோ செய்யலாம்.
நான் சொன்னபடிதான் நடந்தேன்.
அடிபொலி அடிபொலி.
இனாஃபா?
அப்பா இந்த தள்ளி விட்டா அதான் கேரோட அடிக்குது. அப்படி அப்படி கேரோட.
சாரி,
நான் எங்களை
ஏற்பாடுகள்.
பைக்கில் போய் நித்திர ஒண்டாளுப்புன்னு சொல்கிற தப்பு.
அது தப்பில்லை. என்ன பின் சீட்ல இருந்தா தப்பில்லை, டிரைவர் சீட்லயே நீங்க
ஆ
இந்த மூடி மூடி ஏன் இதுக்குள்ள போடுங்க அப்படியே.
இருந்துட்டு
மண்ணெண்ணெய் ஊற்றி நூற்றி விடு.
ம் ம் மண்ணெண்ண தண்ணி கோபுறான் அவ்வளோ.
தண்ணி எடுத்து ஊற்றி விட்றேன்.
அவருக்கு எடுத்து ஊற்றி பாருங்க நல்லா நடக்கு.
அது வெரி ஊற்றி போட்டு
சரி, இப்போ நாங்கள் வந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்.
மனசு நிறைஞ்சிட்டு வயிறு நிறைஞ்சிட்டு.
வயிறு நிறைஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த இந்த ஒரு பதிப்பை மேற்கொள்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டங்களை எதிர்நோக்கி இருக்கோம்.
ஆத்தோளம்
இது உங்களுக்கு ஏதாவது இடத்துல பிடிச்சிருந்தா எங்களோட இந்த iLankai Tamilan YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye,
See you later.
see you later.
என்ன புறணைக்கா.
ஆ நசியா அந்த கீழே இருக்கிற பெல்லையும் தட்டி விடுங்க. அப்போ தான் தொடர்ந்து வர்ற வீடியோவை பார்ப்பீங்க.
பார்ப்பீங்க, மீண்டும் சந்திப்போம்.